மக்கள் இனத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, வங்காளதேசத்தின், அதாவது மேற்கு வங்காளத்தின் முதலமைச்சர் mamata banerjee பற்றி தான் பார்க்க போகிறோம். mamata banerjee உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், சில பேர்த்துக்கு தெரியாது. வங்காள மக்கள் வந்து தீதி என்று செல்லமாக கூப்பிட்ற ஒரு பேர் தான் mamata banerjee. தீதினா வங்காளத்தில் அக்கான்னு அர்த்தம். ஸோ அவங்கள பற்றி அன்றைக்கி பார்க்க போகிறோம். அவங்க திரிணாமுல் காங்கிரஸோட நிறுவன தலைவர். அவங்க எப்போ பிறக்கிறாங்கன்னா, ஜனவரி 5, 1955 kolkata அஸ்ரா பகுதியில் வந்து பிறக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பசந்தி தேவி என்ற கல்லூரியில் வந்து இளங்கலை பட்டம் முடிக்கிறாங்க. டோக்கே சட்டக்கல்லூரியில் சட்டம் பயின்று முடிக்கிறாங்க. 1970 congress கட்சியில் சேர்றாங்க. அந்த congress கட்சியில் உள்ளாட்சி பகுதியிலிருந்து படிப்படியாக முன்னேறி 1976 to 80 வரைக்கும் west bengal ஓட மகளிர் congress தலைவர் பதவியில் வகிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 1984 மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டோட தலைவர்கள் ஒருத்தர் சோம்நாத் சாட்டர்ஜி, அவரை தோற்கடித்து பார்லிமெண்ட்டுக்குள்ளே சிறு வயதிலே காலடி எடுத்து உள்ளே வைக்கிறாங்க. ஸோ சிறு வயதிலே அவங்க உள்ள பார்லிமெண்ட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அதுக்கடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, 1989 வந்து தோல்வி, திருப்பி மறுபடியும் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தோல்வி விடுறாங்க. திருப்பி 91 பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஜெயிக்கிறாங்க. ஸோ 91லேருந்து ஸ்டார்ட் ஆனது தான் அடுத்து 2009 வரைக்கும் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவங்க ஜெயித்தாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து mamata banerjee வந்து எப்படி சொல்கிறதுனா, எந்த டிசிஷன் எடுத்தாலுமே போல்டு எடுக்கக்கூடியவங்க. நம்ம தமிழ்நாட்டில் எப்படி ஜெயலலிதாவோ அதே மாதிரி மேற்கு வங்காளத்தில் வந்து mamata banerjee. அதே மாதிரி mamata banerjee வந்து எப்போ இது பண்ணுறாங்கன்னா, 1997 thirunmalcongress கட்சியை தொடங்குறாங்க. தொடங்கிட்டு அதுக்கடுத்து 1999 அப்போ எதிர்கட்சியாக செயல்படுறாங்க. 99 வந்து ரயில்வே துறை bjp கூட கூட்டணி வச்சு ரயில்வே துறை அமைச்சராக மாறுறாங்க. 2004 எரிசக்தி துறை அமைச்சராக பதவி வைக்கிறாங்க, மத்திய எரிசக்தி துறை அமைச்சராக. 2009 மீண்டும் காங்கிரஸோடு சேர்ந்து ரயில்வே அமைச்சராக இரண்டாம் முறையாக இது பண்ணுறாங்க. அவங்க ரயில்வே அமைச்சராக இருக்கிற காலகட்டத்தில் தான் பல திட்டங்கள், மகளிர் சிறப்பு மகளிர் ரயில், அந்த மாதிரி இளைஞர்களுக்கு இந்த மாதிரி சில இளைஞர் சிறப்பு திட்டம், ரயில்வே திட்டம் அப்படின்ற மாதிரி சில திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. ஸோ இவங்க வந்து எப்போ முதலமைச்சர் ஆகிறாங்கன்னா, மே 2011 காங்கிரஸோட கூட்டணி வச்சு 34 வருஷம் west bengal ஐ கட்டி ஆண்ட மார்க்சிஸ்ட் communist கட்சியை தொடர்ச்சி அடைஞ்சிட்டு ஃபஸ்ட்டு உள்ள thirunmalcongress ஆட்சி பிடிக்குது. மொத்தம் 294 தொகுதியில் 184 தொகுதி இவங்க மட்டுமே வெற்றி பெறாங்க. காங்கிரஸோட கூட்டணி வச்சு 227 தொகுதியை மொத்தம் வெற்றி பெறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா, அதுக்கடுத்து மே இது 2016 2011 ஃபஸ்ட்டு முதலமைச்சர், 2016 திருப்பி முதலமைச்சர் ஆகிறாங்க.
இப்போ வந்து அவங்க 211 தொகுதி வெற்றி பெறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 2021இல், பட் 2021லேயும் இவங்க தனிப்பெரும்பான்மையோட தான் ஆட்சி பிடிக்கிறாங்க 200 தொகுதிக்கு மேலே. ஆனால் இவங்க இருந்த தொகுதியில் தோத்துடுறாங்க. bjp வேட்பாளர் வந்து சுவேத்ன்றவங்க கூட போட்டியிட்டு தோத்துடுறாங்க. ஸோ இதான் mamata பானர்ஜியோட வாழ்க்கை வரலாறு. இதே மாதிரி பிரபலங்களோட வாழ்க்கை வரலாறு தான் வர வீடியோஸில் பார்ப்போம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க. பாய்.